ஜெர்மனியில் மிட்டர்சில்ங்கிற ஊரில் இருந்து இந்த காணொளியை எடுத்துகிட்டு இருக்கேன். இது ஜெர்மனியில் சாலிஸ்பர்க் என்கிற ஊர் பக்கத்தில் இருக்குது. இது ஒரு மலை பகுதி. இந்த பகுதி முழுக்க ஏராளமான தங்கும் விடுதிகள் தான் அமைந்திருக்கு. இது ஒரு சுற்றுலாத்தலம். இங்கே எங்கள் விடுதிக்கு பின்னால் இருக்கக்கூடியது ஆல்ப்ஸ் மலை, பனிமலைகள். ஆனால் இது வசந்த காலம் ஆனதுனால மொத்தமே பசுமையாக இருக்குது. இங்கு தான் எங்களுடைய தத்துவ முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய விஷ்ணுபுரம் கிளையின் முதல் தத்துவ முகாம் இங்கே நடக்குது. இந்த அருமையான சூழலில் இந்திய தத்துவத்தை பற்றி ஒரு வகுப்பு என்பது மிகுந்த மனநிறைவை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. வணக்கம் நண்பர்களே. இந்த அற்புதமான ஒரு பின்னணியில் நின்று கொண்டு சில அடிப்படைகளை பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஒவ்வொரு முறை தமிழ் சூழலில் நிகழும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பார்க்கும்போது ஒரு பெரிய மனக்கசப்பும் சோர்வும் சிந்திக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வரும். அதை பல்வேறு வார்த்தைகளில் சொல்லலாம். அதை இப்படி குறிப்பாக விளக்கலாம். ஏன் நமக்கு ஸ்பிரிச்சுவல் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று பழக்கமே இல்லாமல் இருக்கிறது? இது கேட்ட உடனே பலருக்கு உடனே தோன்றும், என்ன இந்தியர்களை பற்றி எப்படி சொல்றீங்க, தமிழர்களை பற்றியா சொல்றீங்க, நம்மளாம் ஆன்மீகமானவர்கள் தானே. நம்ம ஆன்மீகம் நினைத்திருப்பது ஒரு வகையான லௌகீகம் தான் நண்பர்களே. நமக்கு ஆன்மீகம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான மலை சரிவின் முன்னால் ஒரு பெரிய ஆன்மீக அனுபவத்தை பெற்று நின்றிருக்கக்கூடிய மிக மிக மிகச் சிலரை தான் நான் பார்த்துருக்கேன் அவ்வளவு பெரிய இந்தியாவில். வடக்க இமயமலையில் இந்த மாதிரியான மகத்தான இடங்கள் நிறைய இருக்கு. ஆனால் அந்த இடத்துல எல்லாம் போய் உட்கார்ந்து சத்தம் போட்டு கூவி சிரித்து டேப் ரெக்கார்டர் போட்டு நடனமாடி அங்கெல்லாம் குப்பைகளை விசிறி போட்டு பிளாஸ்டிக் டம்ளர்கள் டப் பிளாஸ்டிக் தட்டுகளை எல்லாம் குவிச்சு அதை ஒரு மாதிரி மலினப்படுத்தி சீரழிச்சிட்டு போகிற கும்பலை தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு முறை இந்தியாவுடைய அற்புதமான மகத்தான இடங்களுக்கு போகும்போதெல்லாம் ஐயோ இங்கே டூரிஸ்டில் வந்து விடக்கூடாதேங்கிற பெரும் பதற்றமும் ஒரு ஒரு துயரமும் தான் எனக்கு ஏற்படுகிறது. ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்கனவே சென்ற அற்புதமான மலைப்பகுதிகளுக்கு திரும்பி செல்லும் போதும் ஐயோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிற இதுவும், எப்படி இருந்த இடம் இப்படி ஆயிடுச்சுங்கிற ஒரு பெரும் துக்கமும் தான் ஏற்படுகிறது. ஏன் நமக்கு ஆன்மீகமாக எதுவுமே பழக்கமாக இல்லை? கோயிலுக்கு போனால் காட்டு கத்தல் கத்துறோம், கூச்சல் போடுறோம். உங்களை ஒரு சிற்பத்தை ரசிக்க தெரியல. உங்களை மகத்தான சிற்பங்கள் நம்மளை நோக்கி பேசுறதுக்காக தவித்துட்டு இருக்கு. நாம திருப்பி பார்க்கறது இல்லை, நாம நேர போகிறோம். இப்போ நிறைய தமிழ் கோவில்களில் எங்கேயுமே போக முடியாது. கிளம்புற இடத்துல இருந்து திரும்பி வர வரைக்கும் ரெண்டு கம்பி வேலிக்குள்ளேயே போய் கருவறைக்குள்ளே போய் அப்படியே திரும்பி வர வேண்டிய நிலைமை இன்னைக்கு இருக்கு. அப்படிதான் நடத்த முடியும். ஏன்னா இந்த கும்பலை கோயிலுக்குள்ளே விட்டா ஜல்லி ஜல்லியாக உடைச்சிட்டு போயிடுவாங்க. நேராக போய் கடவுள்கிட்ட போய் அதை குடு இதை குடு இதை குடு அதை குடு ஐயையோ ஐயையோ ஆத்தாடி திரும்பி வந்துடுறாங்க. இதுதானே நமக்கு ஆன்மீகம். வெறுமே உலகியல் விஷயங்களுக்காக வேண்டுவது தானே நம்முடைய ஆன்மீகம். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நம்மால ஒரு இசையை ரசிக்க முடியுதா? அதோட ஆன்மீகம் நமக்கு பிடி கிடைக்குதா? இல்லைங்க. சினிமா பாட்டில் இருக்கக்கூடிய மறைமுக காமம், அதனுடைய தாளம் நமக்கு கொடுக்கக்கூடிய காம நினைவுகள், கொண்டாட்டங்களை தான் நாம் சினிமா பாட்டு நினைச்சிட்டு இருக்கோம். பாட்டு கேட்க பிடிக்குங்க அப்படிம்பாங்க. என்ன பாட்டுன்னா ஒரு ஆபாசமான பாட்டை சொல்லுவாங்க. அந்த பாட்டு பெரும்பாலும் பீட் உள்ளதாக இருக்கும். மெலடி உள்ள பாட்டை ரசிக்கக்கூடியவங்களே ரொம்ப குறைவு. அந்த மெலடி நம்ம சொல்றதே பெரும்பாலும் காமம் சார்ந்த கொஞ்சல்கள், குலைவுகள், வளைவுகள் அதுதான். இது கர்நாடக சங்கீதம் கேட்கிறவங்க இருக்காங்க. சுப்புடு அப்படின்னு ஒருத்தர் கொஞ்ச நாள் முன்னாடி நிறைய விமர்சனங்கள் எழுதியிருக்காங்க. அந்த பாடியில் விமர்சனம் எழுதக்கூடிய ஒரு ஐம்பது நூறு பேர் இருக்காங்க. கர்நாடக சங்கீதத்தை பற்றி எழுதுவாங்க. நல்ல தயிர் சாதம் மாதிரியான சாவேரி, ரசகுல்லா வாயில விட்டு போற பிறகு வழிக்கிண்டு போகக்கூடிய மந்தமாருதம், இந்த மாதிரி விமர்சனம். அப்ப இவர் என்னத்தை எழுதுறாரு? இசையில் உள்ள ஆன்மீகம் அவருக்கு புரியுதா? இசையில் உள்ள ஸ்பிரிச்சுவாலிட்டி அவருக்கு புரியுதா? வெறும் லௌகிகம். கலைகள், எந்த கலையாவது நமக்கு தெரியுதா? நமக்கு தெரிஞ்ச ஒரே கலை சினிமா. அது முழுக்க வன்முறையும் காமமும் செயற்கையான வாழ்க்கை நெருக்கடிகளும் செயற்கையான துக்கங்களும் மட்டும்தான். நம்முடைய செயற்கையான வாழ்க்கையை இன்னும் செயற்கையாக்கி பார்க்கறது மட்டும்தான் நம்முடைய சினிமா. அது வந்து ஒரு விதமான கலை அனுபவம் நமக்கு வர்றது இல்லை. நம்முடைய பாரம்பரியமான கலை அனுபவங்கள் எல்லாமே இழந்து நம்ம வெறுமைப்பட்டு நின்றுட்டு இருக்கோம். தியானம் அது மிகப்பெரிய வணிகம். இன்றைக்கு ஆறு மாசத்துல மெய் ஞானத்தை அடையலாம், மூணு மாசத்துக்குள்ள சொர்க்கத்துக்கு போகலாம். அப்படி விளம்பரம் பண்ணக்கூடிய சாமியார்கள் தெரு தெருவா இருக்காங்க. எங்கள்கிட்ட விண்ணப்பிங்க, மூணே மாசத்துல உங்களை ஞானியாக்கி காட்டுறேன், இல்லைன்னா பணம் வாபஸ் அப்படின்னு ஒருத்தர் விளம்பரம் பண்ணியிருக்காரு. பாரு, ஞானத்தை அடையுங்கள், ஞானத்தை கொண்டு வாருங்கள்னு யூடியூப் விளம்பரங்கள் ஏகப்பட்டமா இருக்கு. அதுல இருக்கிறதெல்லாம் வெறும் லௌகிகமான எளிமையான உபதேசங்கள். நீ ஒன்ன நம்பு, எவனை எல்லாரையும் தூக்கி போடு. இயற்கையின் மடியில ஒரு நிமிஷம் அதனுடைய மகத்துவத்தை அறிந்து அமருங்கள் என்று சொல்லக்கூடிய குரலே நம்ம சூழல்ல இல்லாம இருக்கு. அப்ப நாம உண்மையிலேயே ஆன்மீக மக்கள் தானா? நமக்கு ஏதாவது ஆன்மீகம் இருக்கா? இப்போ இந்த ஐரோப்பாவில் இந்த மண்ணில் நின்று கொண்டு இந்த இடத்த பார்க்கிறேன். எஸ், செல்வ செழிப்பு என்பது இருக்கத்தான் செய்யுது, அது உருவாக்கக்கூடிய வசதிகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அதற்கப்பால் இந்த மக்களுக்கு இந்த மகத்துவத்தை கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலை இருக்கு. அவங்க இந்த அற்புதத்தின் மடியில தங்களை மறந்து அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை காண முடியுது. அவங்க ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவாலிட்டி அடைந்திருக்கிறார்கள். அவங்க மதம் வழியாக அதை அடையலையே, அவங்க மதத்தை கைவிட்டு தான் இதை அடைஞ்சிருக்காங்க. மகத்தான கலைஞர்கள் வழியாக இதை அடைஞ்சிருக்காங்க. இம்ப்ரெஷனிஸ்ட் ஓவியர்கள் வழியாக இந்த இயற்கையை சதிக்கக்கூடிய ஒரு பெரும் தரிசனத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. மகத்தான இசைக்கலைஞர்கள் வழியாக வாக்னர்ல இருந்து பீத்தோவன் வரையுமான மகத்தான இசைக்கலைஞர்கள் வழியாக இங்க கரைந்திருக்கக்கூடிய ஆன்மீக அனுபவத்தை அடைஞ்சிருக்காங்க. மகத்தான கவிஞர்கள் கதையிலிருந்து இன்றைக்கு எழுதக்கூடிய கலைஞர்கள் வரையான எழுத்தாளர்கள் வழியாக மகத்தான அனுபவங்கள் அடைஞ்சிருக்காங்க. ஷோப்பனோர்ல தத்துவ ஞானிகள் வழியாக அந்த ஆன்மீகத்தை அடைஞ்சிருக்காங்க. நமக்கு மதம் வெறும் சோத்து கணக்கை மட்டும்தானே சொல்லிக் கொடுக்குது. நம்மால் அதனால தானே ஒரு சிறு ஆன்மீக அனுபவம் கூட இல்லாத வெறும் வெத்து கூச்சல் கும்பலா மாற முடியுது. ஒரு இயற்கை அழகு மிகுந்த இடத்துல குப்பையை குவிக்கிறவங்கள்ட்ட போய் சொல்லியிருக்கோம், இப்படி செய்யாதீங்க, இது இல்லை, கொஞ்சம் அந்த பக்கம் குப்பை கூட இருக்கு, அங்கே கொண்டு போடுங்க. அவங்களுக்கு அது ஏதோ ஒரு கேனத்தனமா தெரியுது, என்னையா இங்க குப்பை போட்டா என்ன, நான் கெட்டா போயிடுது. ஆனா இந்த இடத்த பார்க்கும்போது கண்ணு கட்டிய தொலைவு வரைக்கும் ஒரு குப்பை இல்லைங்கிறது ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஏன் இவங்க குப்பை போட்டு அள்ள முடியாது, போடுறது கிடையாது. இவ்வளவு ஏரியாவையும் குட்டி துப் துப்புரமா வச்சுக்கிறதுக்கு எவ்வளவு நூறு ஆட்கள் உழைப்பு தேவைப்படும். இமயமலை சாரல் முழுக்க குப்பையா தான் இருக்கு. ஆனா ஆல்ப்ஸ் மலையோட சாரல் எவ்வளவு அற்புதமா இருக்கு. இந்த ஏக்கம் இங்கெல்லாம் வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வரலையே என்ன? எவ்வளோ பேர் இங்க வராங்களே, அவங்க ஏன் வந்து அதை பத்தி பேசாம இருக்கிறாங்க? அவங்க பேசினா ஹோ ஹோன்னு அர்ப்பரிக்கக்கூடிய எத்தனையோ ஆயிரம் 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 கும்பல்ல வச்சிருக்காங்களே, அவங்கள்ட்ட இதை அவங்க சொல்லக்கூடாதா? அந்த ஏக்கம் வரத்தான் செய்யுது. இங்க நின்றுக்கிட்டு இந்த ஒரு என எதிர்மறை உணர்வை அடைகிறேனே வந்து எனக்கு தோன்றுது. இங்க நின்று வரக்கூடிய மன பொங்கலுடைய ஒரு இன்னொரு பகுதி தான் இந்த மனச்சோர்வு. எங்க இருக்கிறோம்னா நமக்கு ஆன்மீகமான எதையுமே கொடுக்காம நம்ம மரபு ஒரு மொட்டை பாறையா ஏன் மாறிச்சுன்னா அது மதமாக மாற்றப்பட்டிருக்குங்கிறார். வெறும் ரிலிஜனாக மாற்றப்பட்டிருக்கு, வெறும் ஆச்சார அனுஷ்டானங்களாக, வெறும் நம்பிக்கைகளாக மாற்றப்பட்டிருக்கு. அதனாலதான் திருப்பி திருப்பி இந்த ஆச்சாரவாதத்துக்கு எதிராக நான் பேசிட்டே இருக்கேன். ஒரு மதம் கொஞ்சம் ஆச்சாரங்களை சொல்லிக்குது, அந்த ஆச்சாரங்களை கடைப்பிடிச்சா அவன் ரொம்ப நிறைவான ஆளுன்னு அந்த மதம் சொல்லியிருந்ததுன்னா அவன் அதுக்கப்புறம் எதையும் கத்துக்கிறது இல்லை. அவனுக்கு தத்துவம் கிடையாது, கலை கிடையாது, ஆன்மீகம் கிடையாது, மெய்யியல் கிடையாது, ஒரு இழவும் கிடையாது. அவன் வெறும் ஆச்சாரவாதி. ஆச்சாரவாதியை மாதிரி உறைந்து கல்லான ஒரு ஆள் கிடையாது. அப்ப நான் மதம் கொடுக்கக்கூடிய ஆச்சாரம் சொல்லும்போது எந்த மதம்? எல்லா மதம் ஆச்சாரத்தையும் சொல்லிக் கொடுக்கும். இன்னது பண்ணு, இன்னதை பண்ணாது, இன்னதை தின்னு, இன்னதை தின்னாது, இவன் கூட தின்னு, இவன் கூட தின்னாத, அவ்வளவுதானே, முடிஞ்சிருச்சு. நம்முடைய மதத்துல ஆன்மீகம் இருக்கானா? இருக்கு. வேதங்களிலிருந்து தோன்றி வந்த ஒரு மகத்தான மரபு இந்தியாவுக்கு இருக்கு. சித்தர் மரபு இருக்கு. அதற்கு அப்பால் திருவள்ளுவரிலிருந்து நமக்கு வந்த ஒரு இலக்கிய மரபு இருக்கு. எவ்வளவோ மரபுகள் இருக்கு. அந்த மரபுகள் மகத்தான ஆன்மீகம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஆனா அதை நம்ம கற்க மறந்து விட்டோம். அதை நம்ம உரைய வச்சு ஆன்மீகத்தை அப்படியே இல்லாமலாக்கி அதை அலசி வெறும் ஆச்சாரமாக, வெறும் நம்பிக்கையா மாற்றி வச்சிருக்கோம். அதனால தான் நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்லை. அதனால தான் நம்ம ஆன்மீக மற்றவர்களாக இருக்கோம், ஆன்மீக வறுமை கொண்டவர்களாக இருக்கோம். அதனால தான் நம்மளால எங்கும் எப்போதும் பயன் பற்றி மட்டும்தான் யோசிக்க முடியுது, என்ன கிடைக்கும் அப்படின்னு யோசிக்க முடியுது. இங்கே தத்துவ முகாம் நடத்தும் போதெல்லாம் வரக்கூடிய யாராவது சொல்லுவாங்க, தத்துவ முகாம் போறோம் அப்படின்னு சொன்ன உடனே நண்பர்கள் கேட்கறது, என்ன பயன்? பத்து பைசா பிரயோஜனம் உண்டா? நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய கேள்வி அது. இதனால பத்து பைசா பிரயோஜனம். எங்க பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள் உலகத்துல உண்டுங்க. பெத்த தாயோட அன்புக்கு நீங்க பைசா பிரயோஜனம் வைக்கிறீங்க. பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள் உலகத்துல உண்டு என்ன நம்ம சொல்றது இல்லை. இல்லைங்க, ஏதோ போறோம் மன்னிச்சுங்க, இங்க ட்ரோனா நம்மகிட்ட இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் பைசா பிரயோஜனம் பிரயோஜனம் என்று கேட்கக்கூடிய சோத்து கும்பலாக மாறி இருக்கும். அதை நாமளே உணரணும். நம்ம பெரிய ஆன்மீக வறுமையில் இருக்கும். அந்த ஆன்மீக வறுமையில் நம்ம வெளியே வர்றதுக்கான வழி என்பது நம்மை சூழ்ந்திருக்கிற ஆச்சாரவாதத்தை வேற இருக்கிறது. நான் ஆச்சாரவாதி இல்லை என்று டிக்ளேர் பண்ணிக்கிறது. வெறும் நம்பிக்கை அல்ல என்னுடைய மதம் என்று நாம சொல்லிக்கிறது. மதத்தில் இருக்கக்கூடிய தத்துவத்தை, கலையை, இலக்கியத்தை உயிர் பெற வைக்கிறது. அது மதத்தில் உள்ள தத்துவம் உங்களுக்கு தெரியலைன்னா, மதத்தில் உள்ள இலக்கியம் உங்களுக்கு அறிமுகம் இல்லைன்னா, மதத்தில் உள்ள கலை உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா, அந்த மதமே உங்களுக்கு ஒரு வெறும் கல்லைத்தான் குடிக்குதுன்னு அர்த்தம். ஆனா கேட்பாங்க உடனே என்கிட்ட முன்னாடி கேட்பாங்க, நான் ரெடிங்க, எங்க சொல்லிக் கொடுக்குறாங்க மதத்தில் இருக்கக்கூடிய தத்துவத்தை மட்டும், மதத்தில் இருக்கக்கூடிய கலையை சொல்லிக் கொடுக்கட்டா எங்க இருக்கு என்று கேட்பாங்க. அதுதான் இந்த முழுமை அறிவுங்கிற அமைப்பை உருவாக்கணும். இந்தியாவில், தமிழகத்துல ஒவ்வொரு வாரமும் வகுப்பு நடத்தி கொண்டிருக்கோம். இங்கே ஆஸ்திரியாவில் இங்கே நடத்திட்டு இருக்கோம், அமெரிக்காவில் நடத்துகிறோம், பல ஊர்களில் நடத்துகிறோம். ஆனால் அதுக்கும் அப்பவுமே அதே ஐம்பது பேர் தான் வராங்க. அப்படியெல்லாம் திரண்டு யாரும் வரதில்லை. ஒரு சாதாரண லௌகிகமான ஒரு பயிற்சி கொடுக்குற இடத்துல பத்தாயிரம் இருபதாயிரம் பணம் கட்டி சேரக்கூடியவங்க இந்த மாதிரி ஒரு பயிற்சிக்கு வர மாட்டாங்க. ஏன்னா இது என்ன சொல்றது, பைசா பிரயோஜனம் இல்லை. ஒரு தொழிலுக்கான பயிற்சிங்க, மூணு நாள் பயிற்சி ஐம்பதாயிரம் ரூபான்னா போய் சேருவாங்க. சரியா சோறு திங்கிறத பத்தின பயிற்சிங்க, பிரியாணியை சரியா செலக்ட் பண்ணி சாப்பிட்றதுக்கான பயிற்சி பத்தாயிரம் ரூபா பயிற்சி நம்மால் போய் சேருவோம். ஆனா ஒரு கலையை உங்களுக்கு கண் திறந்து விடக்கூடிய பயிற்சினா இல்லை, எனக்கு வேலையில் லீவு கிடைக்காது, வீட்டில் ஒத்துக்க மாட்டா, பொண்டாட்டி சண்டை பிடிப்பாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவான். ஆனாலும் பிடிவாதமாக இதை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். சோர்வூட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, மிக அற்பமான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மாபெரும் கொண்டாட்டங்கள். ஒரு சினிமா தயாரிக்க போறாங்க, ஒரு சினிமா ஷூட்டிங் நடக்க போகுது, ஒரு சினிமா வெளியாக போகுது, மொத்த தமிழகமே ஏதோ காணாத கண்டுட்ட மாதிரி கொண்டாடும். ஏன் அந்த சினிமா வருதுங்க, ஒரு பத்து நாள் அதை பேசுறீங்க, அதை பார்க்குறீங்க, அப்புறம் அதை மறந்துடுறீங்க. அதை ஏன் வந்து ஒரு தமிழகமே வேற எதுவுமே பேசுறதுக்கு இல்லாத மாதிரி மூச்சு திணற மூச்சு திணற அதை பத்தி பேசுறீங்கன்னா எவ்வளவு பெரிய ஆன்மீக வறுமையில இருக்கிறீங்க, எவ்வளவு பெரிய அறிவு வறுமையில இருக்கிறீங்க. ஏதாவது ஒரு அரசியல்வாதி ஒரு இஷ்யூ சொல்றோம், மிக அற்பமான இஷ்யூ, ஆனா அதை பேசி பேசி மாய்ந்து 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 எவ்வளவு பெரிய ஆன்மீக வறுமை. இங்க இருந்து பார்க்கும்போது பாரதியோட அந்த வரிதான், விதியே என்ன செய்ய போகிறாய் தமிழ் சாதியைங்கிற பெரிய ஆற்றமே தான் திரும்ப திரும்ப உருவாகுது. இந்த ஆல்ப்ஸ் மலையுடைய பனிமுடிகள்கிட்ட வேண்டிக் கொள்வது, இங்கு நின்று நெஞ்ச நிறைய ஏங்குவது, என்றோ ஒரு நாள் எமது மக்களும் சோறு தின்று சிறு வம்புகள் பேசி வாழ்வதற்கு அப்பால் வாழ்க்கையின் இன்பம் கொண்டு உண்டு, மகத்துவம் ஒன்று உண்டு என்று அறிய வேண்டும். அவர்களும் கலையில், தத்துவத்தில், இலக்கியத்தில், உண்மையான ஆன்மீகத்தில் மகிழ்ந்திருக்கும் காலம் வர வேண்டும் என்று மட்டும்தான். அது இந்த தருணத்துல எனது குருநாதர்களை எண்ணி வேண்டிக் கொள்ளும் ஒரு சொல்லாகவும் இருக்கிறது. நன்றி.